அனைவருக்கும் வணக்கம். பாய் தமிழ் அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது மாதிரி வினாத்தாள். மணற்கேணி என்னும் தொடர் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு சிறுகதைகள் குறித்த அதன் தொடர்ச்சியான மாதிரி வினாத்தாள் அமைகின்றது. வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். தமிழ் இலக்கிய விமர்சனத்தின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் யார்? வாவேசு ஐயர். இந்த குறியீட்டில் கீழே இரண்டு சினம் கொண்ட சிமிட்டாத கந்தர்வ பார்வைகள், மேலே எப்போது திறக்குமோ என்கிற உட்கரத்துடன் நெற்றிக்கண், விழித்திருக்கும் இரண்டு கண்களின் இமை வட்டங்களில் AQ என்று டிசைன் செய்திருக்கிறேன். இன்னும் நிறைய அவர் கூறுகின்றார். என்னும் காரண பெயர் கொண்ட இதழின் பெயர் யாது? அக். இந்த இது அப்படியே தலைகீழ பாருங்க. அவர் சொல்றாரு இல்லையா, அந்த AQன்றது அது பார்த்தீங்கன்னாக்கும் இந்த இரண்டு கண்கள் போல இருக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கும் திறந்து வாய் வந்து சமூகத்துக்கு அரைக்கூவல் விடுப்பது போன்று இருக்கும். அதுதான் இங்க கூற வருகின்ற கருத்து அது. சரிங்களா? அடுத்து இலக்கிய பிரச்சனைகள் சம்பந்தப்பட்ட கருத்து பரிமாறலுக்கு யாத்ரா இதழ் அமைந்த பகுதியின் பெயர் என்ன? யாத்ரா மார்க்கம். அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? இப்ப இது உங்கள் பக்கம்னு வரும், வாசகர் பகுதின்னு வரும், அந்த மாதிரி. அப்ப நம்முடைய கருத்துக்கள் அல்லது நம்ம பக்கத்துல இருக்கின்ற ஏதேனும் குறைகள் அதெல்லாம் தெரிவிப்பதற்கு பத்திரிகையில ஒரு பக்கம் ஒதுக்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒதுக்கப்பட்ட பக்கம் அதான் இலக்கிய பிரச்சனைக்காக ஒதுக்கப்பட்ட பக்கத்தின் பெயர் யாத்ரா மார்க்கம். புரட்டை ஒலியின் ஆசிரியர் யார்? மு. வரதராசனார். தமிழ் நாவலுக்கு முதன் முதலாக இலக்கிய அந்தஸ்து அளித்த படைப்பாளி என்னும் சிறப்பை பெற்றுள்ளவர் யார்? பி.ஆர். ராஜம் ஐயர். பொதுவான இலக்கிய ஏடு, அதே சமயம் தரமுள்ள சிறு பத்திரிகை ஒன்றை நடத்த வேண்டும் என்று ஆர்வம் ஏற்பட்டதால் புதுக்கோட்டை இளைஞர்களால் தொடங்கப்பட்ட சிற்றேடின் பெயர் என்ன? சுவடு. தமிழில் சிறு பத்திரிகைகள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? வள்ளி கண்ணன். நினைவு இருக்குங்களா? புது கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் அப்படிங்கிற நூல் எழுதி பரிசு பெற்ற நூல் எழுதியவர். ஸ்வீடனுடைய லாக்கஸ் என்னும் சிறுகதைகளை தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? சிறுகதை ஆசிரியர் ஜி. குப்புசாமி. தமிழ் தொண்டுதான் சங்குக்கு மூச்சு என்று அறிவித்து வளர்ந்த மாதம் இருமுறை இதழ் எது? சுதந்திர சங்கு.
கூப்பா சேது அம்மாள் யாருடைய தங்கை ஆவார்? எழுத்தாளர், சிறுகதை எழுத்தாளர் கூப்பா ராஜகோபாலனின் தங்கை. இது எதுக்காக இங்கே குறிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும், கூப்பா ராஜகோபாலன் அவர்கள் வந்து ஒரு சிறிய ஒரு வயது ஏற்பட்டு அவர் நல்லா படித்து எழுதி கொண்டு வந்திருந்தார். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கண் பார்வை பறி போயிற்று. அந்த காலகட்டத்தில் இவருக்கு அந்த பத்திரிகைகள், இலக்கிய இதழ்களில் வந்த செய்திகளை எல்லாம் எடுத்து வாசித்தவங்க இங்க கூப்பா சேது அம்மாள் அவர்கள் தான். அதன் பிற்பாடு அவருக்கு கண் அறுவை சிகிச்சை செய்து கண் பார்வை கிடைத்து அதன் பிறகு நிறைய சிறுகதைகள், நாவல்கள் இதெல்லாம் நிறைய எழுதினார். இதெல்லாம் நம்ம சில பதிவுகளில் நம்ம பார்த்துருக்கோம்பா. சரிங்களா? அடுத்ததாக சிவப்பிலக்கிய மாத இதழ் என்னும் இதழை நடத்திய கவிஞர் யார்? இளவேனில். முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா மார்க்சிஸ்ட் தொடர்பான கருத்துக்கள் நிரம்பிய இதழ், அதான் சிவப்பு இலக்கிய மாத இதழ். கால் முளைத்த கதைகள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? எஸ் ராமகிருஷ்ணன். இவரை சுருக்கமா எஸ்ரா எஸ்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. சரஸ்வதி காலம், பாரத பின் தமிழ் உரைநடை, தமிழில் சிறு பத்திரிகைகள் ஆகிய கட்டுரைகளின் ஆசிரியர் யார்? வள்ளி கண்ணன். மீசைக்கார பூனை இதன் ஆசிரியர் யார்? பாவண்ணன். அங்காடி குடைக்காரி, மார்க்கெட் மாணிக்கம், காவல் காத்தான், கான்ஸ்டபிள் சுப்பையா, தரகர், ஓட்டல் சிப்பந்தி என்று பலரையும் பற்றிய சுவாரஸ்யமான கட்டுரை கொண்ட தொகுப்பின் பெயர் என்ன? நடை சித்திரம். ஆனந்த தேன் என்னும் நூலை எழுதியவர் யார்? க. சச்சிதானந்தன். ரத்தம் ஒரே நிறம் என்னும் வரலாற்று புதினத்தின் ஆசிரியர் சுஜாதா. மலரும் சருகும் நூலின் ஆசிரியர் டி. செல்வராஜர். வேலி என்னும் சிறுகதையின் ஆசிரியர் ராஜ்யம் கிருஷ்ணன். மிகவும் புகழ்பெற்ற நூல், பரிசு பெற்ற நூல். அக் என்னும் பத்திரிகையின் ஆசிரியர் யார்? என். பரந்தாமன். மணிக்கொடியானது முதலில் கட்டுரைகளை வெளியிட்டு வந்தது. அதன் பிறகு 1935 மார்ச் முதல் யாருடைய முயற்சியால் கதைகளை வெளியிடத் தொடங்கியது? பி.எஸ். ராமையா அவர்களின் முயற்சியால் வெளியிடத் தொடங்கியது. அதனால் தான் பார்த்தீங்கன்னாக்கோ புதுமை பித்தன் முதற்கொண்டு நிறைய எழுத்தாளர்கள் உருவாக்கிய இதழ் என்று பெயர் பெற்றது இந்த மணிக்கொடி. சரிங்களா? ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் கட்டுரை வந்துடு. அதுக்கப்புறம் இலக்கியம் தொடர்பான அந்த கதைகள்லாம் நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக பி.எஸ். ராமையா முயற்சி எடுத்து அதன் பதில் அதுவும் செயல்பட்டது. அடுத்த பொறுத்துக்கங்கப்பா. சிவபிருக்ஷா, சக்கரவாகம், ஜனனி, திரிபுரம், அழகிரிசாமி, சிதம்பர சுப்பிரமணியம், லாசரா, ஜானகிராமன். இப்ப இதற்கான விடைகள் என்னவென்று நாம் பொருத்த வேண்டும். சரிங்களா? இப்ப முதலாவதாக சிவப்பு ரிக்ஷா தி ஜானகிராமன், சக்கரவாகம் சிதம்பர சுப்பிரமணியம், ஜனனி லாசரா அவர் 3, திரிபுரம் கு அழகிரிசாமி. அப்ப இப்படியே வந்து 4 2 3 1 என்று அமைகின்றது. இங்க இருக்குங்க இப்ப. சரிங்களா? இப்ப அடுத்த பொறுத்துக. உண்மை சுடும், கலைக்க முடியாத ஒப்பனைகள், பாலைப்புறா, இரவின் அறுவடை. அந்த பக்கம் வண்ணதாசன், புவியரசு, ஜெயகாந்தன், சுசமுத்திரம். இப்ப விடையை பொருத்துவோம். உண்மை சுடும் ஜெயகாந்தன், கலைக்க முடியாத ஒப்பனைகள் வண்ணதாசன், பாலைப்புறா சுசமுத்திரம் 3, இரவின் அறுவடை புவியரசு அவர் 4. அப்ப விடையானது 3 1 4 2 என்று அமைகின்றது. சரிங்களா? அடுத்து தத்துவ தரிசனம், பிடிசாம்பல், தாலாட்டு, மிட்டாய்க்காரன், அண்ணா, வள்ளிக்கண்ணன், சிவாஜா, ஜெகநாதன். இப்ப விடையினை பொருத்துவோம். தத்துவ தரிசனம் வள்ளிக்கண்ணன், பிடிசாம்பல் அண்ணா, தாலாட்டு ஜெயகாந்தன், இறுதியாக மிட்டாய்க்காரன் சிவ ஜெகநாதன் 4. அப்ப விடையானது 2 1 4 3 என்று அமைகின்றது. சரிங்களா? அடுத்த பொறுத்துக்க. இப்ப தேங்காய் துண்டுகள், கிழிச்சல், சட்டை, ஒரு நாள் கழிந்தது, ஜெயகாந்தன், புதுமை பித்தன், மூவா, நாஞ்சில் நாடன். இப்ப விடையினை பொருத்துவோம். தேங்காய் துண்டுகள் மூவா 1, கிழிச்சல் நாஞ்சில் நாடன், சட்டை அது ஜெயகாந்தன் 3, ஒரு நாள் கழிந்தது புதுமை பித்தன் 4. அப்ப விடையானது 3 4 1 2 என்று அமைகின்றது. ஆக இது வரைக்கும் சிறுகதை தொடர்பான சிறுகதை ஆசிரியர்கள், அது தொடர்பான இதழ்கள் குறித்த மாதிரி வினாத்தாள் ஒன்று பார்த்தோம் மனக்கேணி என்னும் தொடரில். சரிங்களா? இதனுடன் தொடர்புடைய நாடகம் இருக்கு, நாவல் இருக்கு, நாட்டுப்புறம் இருக்கு. ஸோ இது தொடர்பான பதிவுகளை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? அதே மாதிரி கே கே பிள்ளையோடது தமிழக வரலாறு, தமிழக வரலாறு மக்களும் பண்பாடும், இந்த மாதிரி மா ராசமாணிக்கனார் அவர்களுடைய நூல்களை எல்லாமும் இணைக்கிறேன்ப்பா, இணைத்து படியுங்கள். சரிங்களாப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.